அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்ல பார்ட் சில உள்ள சிலபஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞரை பற்றி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போறோம். நம்ம போன போன கிளாஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வரிசையா பார்த்துட்டு வரோம். பாரதியார் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தாச்சு, அவருடைய டீட்டெயில் எல்லாமே பார்த்தாச்சு. பாரதிதாசன் அவர்களையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய டீட்டெயில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டோம். இதுக்கான லிங்க் வந்து நான் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் தரேன். போன கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாரதிதாசன் அவர்களை பற்றி பார்த்தோம். அவருடைய சிறப்பு பெயர், அவருடைய நூல், அதுக்கப்புறம் அவருடைய நாடக நூல், அதுக்கப்புறம் பொதுவான குறிப்புகள், அப்புறம் முக்கியமான மேற்கோள்கள், இதெல்லாம் எப்படி ஷார்ட்கட்லேயே எப்படி ஞாபகம் வச்சுக்கணுங்கிறதையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லிக் கொடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக் வைஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன பாடல்கள்லாம் படித்தோம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் கண்டென்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தோம். அதுக்கு மட்டும் இல்லாமல் +1 +2 புக்கையுமே வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுறாரு அப்படிங்கிறத பார்த்துட்டு கடைசியாக ஓல்டு புக்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்க கவர் ஆகுறாரு அப்படிங்கிறதையும் அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தோம். அதுக்கப்புறம் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன்ல உள்ள 2012ல இருந்து 2024 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டாங்களோ அதை அனைத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தோம். இன்னைக்கு மூன்றாவது தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞரை பற்றி பார்க்க போறோம். நாமக்கல் கவிஞருடைய வாழ்க்கை குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம். இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வே ராமலிங்கனார் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய இயற்பெயர். அதாவது அவங்க அம்மா அப்பா வச்ச பேர் வந்து பார்த்தீங்கன்னா வே ராமலிங்கனார். இதுவே ராமலிங்க அடிகளார் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அது யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அது வள்ளலார். ஓகே, ஜஸ்ட் வந்து டிஃபரன்சியேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி பார்த்துங்க. ராமலிங்கனார்னா அவருடைய சிறப்பு பேர் என்ன? நாமக்கல் கவிஞர். ராமலிங்க அடிகளாருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வள்ளலார். ஓகே, அடுத்தது டைரக்டா ஊரை மட்டும் பாருங்க. நான் எது எதெல்லாம் மார்க் பண்றேனோ அதை மட்டும் படிச்சுங்க. ஊரை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல்ங்கிற மாவட்டத்துல குறிப்பா எங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மோகனூர்ல வந்து பாத்தீங்கன்னா பிறந்திருப்பாரு. ஓகே, அடுத்தது சிறப்பு பேர்கள். சிறப்பு பேர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு நாமக்கல் கவிஞர்ங்கிற ஒரு பேர் இருக்குது. இது காந்திய கவிஞர். இந்த காந்திய கவிஞர்லாம் அடிக்கடி வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. இவர் ஏன் காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா காந்தியுடைய சிந்தனைகள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா இவருடைய பாடல்ல வந்து பாத்தீங்கன்னா விழுறதுனால வந்து பாத்தீங்கன்னா இவரை காந்திய கவிஞர் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க. இது ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா முக்கியமானது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்தான கவிஞர், காங்கிரஸ் புலவர்லாம் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க. ஓகே, அடுத்தது இவருடைய படைப்பு. இவருடைய படைப்புங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா முக்கியம். எப்படி கொஸ்டின்ல கேட்பாங்கன்னா நாமக்கல் கவிஞருடைய இசை நாவல் படைப்பு எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கேட்பாங்க. இல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4-5 இது கொடுத்து வந்து பாத்தீங்கன்னா மேட்ச் பண்ணுங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கேட்பாங்க. இப்ப பாருங்க, இசை நாவல்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு இருக்கு? 3. கட்டுரைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா 12 படைச்சிருக்காரு. சுயசரிதைங்கிறது 3, புதினங்கள் 5, இலக்கிய திறனாய்வு 7, கவிதை தொகுப்பு 10, சிறுகாப்பியம்ங்கிறது 5, மொழிபெயர்ப்புகள்ங்கிறது 4. இதை எப்படி ஷார்ட்கட்டா ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நாவல், இசை நா வ இல், நாவல்ங்கிறது 3 இருக்கு. அப்ப நாவல்னா 3, இசை நாவல்ங்கிறது 3. அடுத்தது கட்டுரை. கட்டுரைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம 12ஆ படிக்கும் போது தான் கட்டுரை எழுதுவோம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது சுயசரிதை. இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா மூன்று முகம் இருக்கிறதுனால இவர் 3 சுயசரிதை எழுதுறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது புதினம். புதினம்ங்கிறதுலாம் நம்ம புதினாலாம் இப்போ எவ்வளவுக்கு வாங்குவோம்? 5 ரூபாய்க்கு குறைஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா தரல. அப்போ புதினம்ங்கிறது 5 ரூபாய் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது இலக்கிய திறனாய்வுகள். இலக்கிய திறனாய்வுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு ஒரு 7 அறிவு இருக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா இவர் இலக்கிய திறனாய்வுலாம் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுறாரு. அடுத்தது கவிதை தொகுப்பு. இவருடைய கவிதை தொகுப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா விநியோகம் பண்றாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது சிறுகாப்பியம். காப்பியனாலே ஐஞ்சிரும் காப்பியம், ஐம்பெரும் காப்பியம். அப்ப இது 5ங்கிறத நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். மொழிபெயர்ப்புங்கிறது வந்து பாத்தீங்கன்னா 4. இப்போ இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர்ல என்னென்ன கேட்டிருக்காங்க பாருங்க. இசை நாவல் கேட்டிருக்காங்க, புதினம் கேட்டிருக்காங்க, கவிதை தொகுப்பு கேட்டிருக்காங்க, மொழிபெயர்ப்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய கவிதை தொகுப்பு. கவிதை தொகுப்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11 நூல் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இது அனைத்துமே படிக்கணுமா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லை. ஓகேவா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய கவிதை தொகுப்பு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மலர், மலர், காந்திய மலர், தேசிய மலர், சமுதாய மலர், பெரியோர் புகழ் மலர், திருநாள் மலர், சிறுகாப்பிய மலர், இசை மலர், அறிவுரை மலர், பல்சுவை மலர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மலர்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருக்கும். அப்ப மலர் அப்படிங்கிறது முடிஞ்சிருந்தாலே நீங்க யோசிக்காம யாருடையது, நாமக்கல் கவிஞருடைய தொகுப்பு அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா போட்டுடலாம். நூல்கள் பற்றி பார்க்க போறோம். நூல்கள் பொறுத்த வரைக்கும் என்ன நூல்கள் இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவனும் அவளும், அது காப்பியம் நூல். அடுத்தது இலக்கிய இன்பம், தமிழன் இதயம், என் கதை, சங்கொழி, கவிதாஞ்சலி, தாயார் கொடுத்த தனம். இது எப்படி ஞாபகம் வச்சுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவனும் அவளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காப்பி குடிக்க போறாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அந்த காப்பி குடிக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியத்தை பத்தி பேசுறாங்க. இலக்கியத்தை பத்தி பேசும்பொழுது இன்பமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழன் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய இதயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பரிமாறுறான். அப்படி பரிமாறும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, என் கதையை நான் வந்து சொல்றேன் கேளு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கதையை சொல்லுதான். அப்போ கதையை சொல்லும் பொழுது அவ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமாசிமா ரெட்டியோட பொண்ணா. ஓகேவா? சமாசிமா ரெட்டியோட பொண்ணுன்னு தெரிஞ்சோன்னு வந்து பார்த்தீங்கன்னா இவனுக்கு அவ்வளவுதான், சங்கு தான், இனிமே அஞ்சலி தான், அதான் சங்கோலி கவிதாஞ்சலி அப்படின்னு நினைக்கிறான். சரி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு என் தாயார் உன்னை நல்லா பார்த்துக்கோ அப்படின்பான். ஓகேவா? தாயார் கொடுத்த தனம். இன்னும் வேற என்ன நூல் இருக்கு? தேமதுர தமிழோசை, பிரார்த்தனை, இசைத்தமிழ், தமிழ் தேர், அடுத்தது மலைக்கள்ளன். என் தாயார் வந்து உன்னை நல்லா பார்த்துப்பான் அந்த ஷார்ட்கட்ல இருந்து. ஓகேவா? இப்போ அதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். என் தாயார் வந்து உன்னை நல்லா பார்த்துப்பாங்க, உனக்கு என்ன பண்ணுவாங்க, தமிழ் ஓசையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பாடுவாங்க, அது மட்டும் இல்லாமல் உனக்கு பிரார்த்தனை பண்ணுவாங்க அப்படின்னு இவன் இசைந்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிடுறான், தலையை ஆட்டின பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இவன் தமிழ் தேர்ல வச்சு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு போறான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மலையிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்லன் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறான். அவ்வளவுதான். இவருடைய நூட்களை பொறுத்த வரைக்கும் ஷார்ட்கட்ல ஞாபகம் வச்சுங்க. இது ஏன் ஷார்ட்கட்ல படிக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நாமக்கல் கவிஞர் எடுக்கும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஞாபகம் வரும். அவ்வளோ அவ்வளோ இலக்கியத்தை பத்தி பேசும்போது இன்பமா இருக்கிறாங்க, அப்புறம் தமிழ் இதயத்தை பரிமாறுறான் அப்படிங்கும்பொழுது நம்ம படிக்கும்பொழுது வந்து டக்குன்னு நமக்கு கொஞ்சம் ஞாபகம் இருக்கும். ஓகேவா? அதனால தான் ஷார்ட்கட்ல வந்து பார்த்தீங்கன்னா படிக்கணும். உங்களுக்கு ஷார்ட்கட் பிடிச்சிருந்தா எடுத்துங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஓகே, இந்த மலைக்கல்லன்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4லேயே வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த உரைநடை நூல்லாம் வேண்டாம், நாடகம் வேண்டாம், இதழும் வேண்டாம். இவருடைய முக்கியமான குறிப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா செயலால் வந்து பார்த்தீங்கன்னா செயலால் காந்தியையும் பாட்டால் வந்து பாத்தீங்கன்னா பாரதியும் தம் குருவாக வந்து பாத்தீங்கன்னா ஏற்றுக்கொண்டிருப்பார். ஓகேவா? கொஸ்டின் கூட கேட்கலாம். செயலால் காந்தியும் பாட்டால் பாரதியும் தம் குருவாக ஏற்றுக்கொண்டது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா யாரு? நாமக்கல் கவிஞர். இல்ல நாமக்கல் கவிஞருக்கு பதிலாக அவருடைய இயற்பெயர் என்னது? வே ராமலிங்கனார் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கலாம். ஓகே, இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த ஓவியரா இருக்கிறார், ஒரு பெயிண்டர். ஓகேவா? இவர் வரைந்த முதல் ஓவியம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ராமகிருஷ்ண பரமாசர். ஓகேவா? அந்த ராமகிருஷ்ண பரமாசங்கிற யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா விவேகானந்தர் இருக்கார்ல, விவேகானந்தருடைய குரு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ராமகிருஷ்ண பரமாசர். ஓகே, அடுத்தது இவருடைய பாடல்ல வந்து பாத்தீங்கன்னா காந்தியுடைய சிந்தனை மிளிரும். நான் ஏற்கனவே சொன்னேன், இவருடைய பாடலை வந்து காந்தி சிந்தனை வந்து பாத்தீங்கன்னா மிளிர்றதுனால வந்து பாத்தீங்கன்னா இவரை காந்திய கவிஞர் அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இவருடைய சிறப்பை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இவர் தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞராக வந்து பாத்தீங்கன்னா இருந்திருக்கிறார். ஓகேவா? அதாவது ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துடைய முதல் அரசவை கவிஞராக இருந்தவர் யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா யாரு? நாமக்கல் கவிஞர். அதுக்கப்புறம் வேற யார் யாரெல்லாம் இருந்திருப்பாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கண்ணதாசன்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரசவை கவிஞராக வந்து பாத்தீங்கன்னா இருந்திருப்பாரு. அடுத்தது இதுவும் இம்பார்ட்டன்ட் தான். ஓகேவா? ராஜாஜி என்ன சொல்றாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா திலகர் விதைத்த வித்து பாரதியாகவும் காந்தி தூவிய விதை வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல் கவிஞராகவும் வந்து பாத்தீங்கன்னா தோன்றியது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ராஜாஜி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு. அடுத்தது பாருங்க, இந்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின். பாரதி வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல் கவிஞரை பத்தி என்ன சொல்வார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, பலே பாண்டியா, நீ ஒரு புலவர் என்பது ஐயமில்லை, நீ கன்ஃபார்ம் ஒரு புலவரா அப்படின்ட்டு பாரதியை வந்து பாத்தீங்கன்னா சாட்டிஸ்ஃபை வந்து பாத்தீங்கன்னா பண்ணியிருக்கிறாரு. தமிழகத்தின் சட்டமேலவை உறுப்பினராக வந்து பாத்தீங்கன்னா நியமனம் வந்து பாத்தீங்கன்னா செய்யப்பட்டிருப்பாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா சட்டப்பேரவை சட்ட மேலவை அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல ரெண்டு இருந்திருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நாடாளுமன்றத்துல வந்து பாத்தீங்கன்னா லோக்சபா ராஜ்யசபா இருக்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த மாநிலத்துல வந்து பாத்தீங்கன்னா சட்டப்பேரவை சட்ட மேலவை அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. ஆனா இந்த சட்ட மேலவைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா 1986ல வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ரத்து பண்ணிடுறாங்க. இப்ப இந்த சட்ட மேலவை சட்ட பேரவைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 மாநிலத்துல மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. அப்ப ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த சட்ட மேலவை உறுப்பினராகவும் வந்து பாத்தீங்கன்னா இவர் இருந்திருக்கிறாரு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான மேற்கோள்களை பத்தி பார்க்க போறோம். இது முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கிய மேற்கோள்கள். இதை நல்லா நோட் பண்ணி படிச்சீங்க, ஓகேவா? கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இவருடைய பாடல், யாருடைய பாடல் அப்படின்னா நாமக்கல் கவிஞருடைய பாடல். என்ன பாடல் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் யுத்தியத்தின் நம்பு யாரும் சேருவி, கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி அப்படிங்கிற இவருடைய பாடல் வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல் கவிஞருடைய வந்து பாத்தீங்கன்னா பாடல். இது வந்து எங்க பாடப்பட்டிருக்காங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா உப்பு சத்தியாகிரகம் வந்து பாத்தீங்கன்னா காந்தி நடத்தியிருப்பாரு. அந்த உப்பு சத்தியாகிரகத்திற்கு இன்னொரு பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா தண்டீன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க, ஓகேவா? அதாவது இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா காந்தி நடத்தியிருப்பார். காந்தி வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில எங்க நடத்தியிருப்பார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சபர்மதி, ஓகேவா? சபர்மதி ஆசிரமம், ஓகே. சபர்மதி ஆசிரமத்தில இருந்து வந்து பாத்தீங்கன்னா எங்க தண்டின் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நடந்தன. தண்டின் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா காந்தி வந்து பாத்தீங்கன்னா உப்பு சத்தியாகிரகம் மேற்கொண்டிருப்பாரு. அந்த உப்பு சத்தியாகிரகத்துக்கு இன்னொரு பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா தண்டின். அதே போல தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ராஜாஜி தலைமையில, ஓகேவா, ராஜாஜியோடைய தலைமையில வந்து பாத்தீங்கன்னா திருச்சி டு வேதாரண்யம், ஓகேவா, திருச்சி டு வேதாரண்யம் வந்து பாத்தீங்கன்னா யார் நடத்திருப்பா? இந்த ராஜாஜி தலைமையில வந்து பாத்தீங்கன்னா நடத்தப்பட்டிருப்பாங்க. உப்பு சத்தியாகிரகத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த பாடல் வந்து பாத்தீங்கன்னா பாடப்பட்டிருப்பாங்க. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா கத்தியும் இல்லாம ரத்தமும் இல்லாம நாங்க ஒரு யுத்தம் செய்ய போறோம் அப்படின்ட்டு நாமக்கல் கவிஞருடைய பாடலை வந்து பாத்தீங்கன்னா பாடியிருப்பாங்க. அடுத்தது இதுவுமே முக்கியம், தமிழ் என்று இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு. தமிழ்ங்கிற ஒரு இனம் இருக்குது, அவங்களுக்கு தனியா ஒரு குணமும் இருக்குது அப்படின்ட்டு நாமக்கல் கவிஞர் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாரு. இந்த மேற்கோள் கொடுத்து இது யாரோடது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கேட்பாங்க. அடுத்தது பாருங்க, தமிழ் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா. வாடா போடானாலே வந்து பாத்தீங்கன்னா டக்குனு பாரதியார் போடக்கூடாதுன்னா இதை நல்லா வந்து பாத்தீங்கன்னா நோட் பண்ணி படிச்சுங்க. தமிழ் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா. இது வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டா கூட வந்து பாத்தீங்கன்னா ஜெயம் ரவி படம், ஓகேவா, ஜெயம் ரவி படத்துல கூட இந்த பாடல் கூட இருக்கும். தமிழர் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படிங்கிற அந்த பாடல் வந்து பாத்தீங்கன்னா ஜெயம் ரவி படத்துல வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. ஓகே, அடுத்து நம்ம பார்ப்போம். இந்திய நாடு என்னுடைய நாடு என்று தினம் தினம் நீ அதை பாடு. இந்திய நாடுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய நாடு அப்படின்னு சொல்லிட்டு நீ தினம் தினம் பாடு அப்படின்ட்டு யார் சொல்றாரு? நாமக்கல் கவிஞர் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு. அடுத்து இது ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா முக்கியம், கைத்தொழிலை ஒன்று கற்றுக்கொள் கவலை இல்லை என்று ஒற்றுக்கொள் அப்படிங்கிறாரு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா நான் இந்த வேலைக்கு தான் போவேன் அந்த வேலைக்கு தான் போவேன் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா கைத்தொழிலை வந்து பாத்தீங்கன்னா உன்னை கத்துக்க சொல்றாரு. கவலை இல்லைன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒத்துக்கவும் சொல்றாரு. ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாடல்கள் பார்ப்போம். இந்த பாடல்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு முக்கியமான பாயிண்ட், இது ஸ்கூல் புக்ல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதாவது நான் ஓல்டு புக்ல இருக்கும். ஓகேவா, புது புக்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்காது, ஓல்டு புக்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். நாமக்கல் கவிஞருக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன அரசுனா நடுவண் அரசு. ஓகேவா, நடுவண் அரசு வந்து பாத்தீங்கன்னா என்ன விருது கொடுத்துருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பத்மபூஷன் விருது வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஓகே, இப்ப நம்ம அடுத்த வீடியோல நம்ம வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த அடுத்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக்ல உள்ள பாடல்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கவர் பண்ண போறோம். ஓகேவா, புது புக்கு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஓல்டு புக்ல உள்ள பாடல், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்துட்டு கடைசியில வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்த்துருவோம்.